ஐயா, இப்போ வந்து மன்மத குளிகையை நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா?
ம்
இந்த மன்மத ஆயிலில் எப்படி யூஸ் பண்ணலாம், இல்லை என்ன ஆட் பண்ணுறீங்க? அப்படி ஸ்ட்ரென்த்து பூஸ்டர் கிடைக்கிற மாதிரி என்ன ஆட் பண்ணுறீங்க?
இந்த மன்மத தைலத்தில் நாம் என்ன சேர்த்துறோம் அப்படின்னா, நாட்டு மாட்டு நெய், அந்த பசு நெய் இதில் சேர்த்துறோம், விளக்கெண்ணெய் சேர்த்துறோம், நல்லெண்ணெய் வருது. இந்த மூணு காம்பினேஷனும் முக்கியமாக ஆயில் வகையில் இதில் சேருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் ஜாதிக்காய் வருது, மருதாணி, அந்த மருதாணியோட விதை வருது. அது இல்லாமல் சில பச்சிலை மூலிகைகளோட சாறு இதில் நாம் சேர்த்துறோம். இதெல்லாம் நாம் சேர்த்து இதை செய்கிறதுனால தான் இந்த மன்மத தைலம் தேய்த்த அத்தனை பேர்களுக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. முக்கியமாக ஒரு முப்பது நாளைக்குள்ளேயே மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். அதாவது இன்றைக்கி எப்படி இந்த தைலம் தடவுறதுக்கு முன்னாடி அவங்களோட ஆண்குறி இரு எப்படி இருக்குங்கிறதையும், இதை தடவி ஒரு முப்பது நாள் கழித்து அவங்களுக்கு எப்படி அந்த முன்னேற்றம் கொடுத்துருக்கிறதுங்கிறதையும் அவங்க உணர்வுபூர்வமாக உணரலாம். அந்த ஆண்குறியோட அந்த தடிமன் வர்றது, அந்த கெட்டித்தன்மை வர்றது, இதையெல்லாம் வந்து இந்த இந்த மன்மத தைலம் வந்து அந்த ஆண்மகனுக்கு வித்தியாசத்தை க கொடுக்குது. இந்த தைலத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் குளித்த பிறகு தேவையான அளவுக்கு அந்த ஆண்மகன் தன்னோட ஆண்குறியில் தடவி ஜென்டலாக மசாஜ் பண்ணணும். மேலிருந்து கீழாக ஜென்டலாக அவங்க மசாஜ் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த தளர்ந்து போன ஆண்குறிக்கு நல்ல ஊக்கத்தையும் கெட்டித்தன்மையையும் தரக்கூடியது இந்த மன்மத தைலம்.